Ravi Mohan Aarthi குடும்பத்திற்கிடையான அறிக்கை போருக்கு முற்றுப்புள்ளி வைத்த உயர்நீதிமன்றம் இரு தரப்பினரும் அவதூறு கருத்துக்கள் தெரிவிப்பதை தவிர்க்க வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறது.
நட்சத்திர தம்பதியாக வலம் வந்த Ravi Mohan ஆர்த்திக்கு இடையே திடீர் விரிசல் ஏற்பட்ட நிலையில் கடந்த ஆண்டு தனது மனைவியை பிரியப் போவதாக திடீர் குண்டை தூக்கி போட்டு அதிர்ச்சியை கொடுத்தார் Ravi Mohan. இருவரின் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும் நிலையில் பாடகி கெனிஷாவுடன் அண்மையில் நிகழ்ச்சி ஒன்றில் மேட்சிங்காக உடையணிந்து வலம் வந்தார் Ravi Mohan. விவாகரத்து முடிவுக்கு இடையே பாடகியுடன் ஒன்றாக சேர்ந்து வந்திருந்தது நெட்டிசன்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் சினிமா வட்டாரத்திலும் பலவாறாக பற்றி எரிய ஆரம்பித்தது. அதைத் தொடர்ந்து ஆர்த்தியும் ரவிமோகனும் தங்களது திருமண விவகாரம் குறித்து பரஸ்பரம் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தனர். தன்னை முன்னாள் மனைவி என்று குறிப்பிட வேண்டாம் என்றும் தந்தைக்கான கடமையை நிறைவேற்ற Ravi Mohan தவறிவிட்டதாகவும் ஆர்த்தி குறிப்பிட்டார். ஆர்த்தியின் அறிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் 4 பக்க அறிக்கை வெளியிட்ட Ravi Mohan மூச்சுக்கு 300 முறை ஆர்த்தியை முன்னாள் மனைவி என குறிப்பிட்டார். மேலும் தன்னை பொன் மூட்டையிடும் வாத்து போல மனைவி குடும்பத்தினர் பயன்படுத்தியதாக குற்றஞ்சாட்டினார். மருமகனுக்கு பதிலடி கொடுக்க மாமியார் சுஜாதாவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதேபோல் இந்த விவகாரம் தொடர்பாக மீண்டும் விளக்கமளித்த ஆர்த்தி, ரவி மோகனும் தானும் பிரிய மூன்றாவது நபராக வந்த பாடகி கெனிஷாதான் காரணம் என போட்டுடைத்தார். மேலும் தீய வழியில் சென்ற கணவரை காப்பாற்றிய தனக்கு கட்டுப்படுத்திய மனைவி என பட்டம் கிடைத்ததாக ஆதங்கத்தை கொட்டிய ஆர்த்தி Ravi Mohan மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்தார். இப்படி மாறி மாறி அறிக்கை போர் நடந்த நிலையில் தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க மனைவி ஆர்த்திக்கு மற்றும் அவரது தாய்க்கு தடை விதிக்க வேண்டுமென நடிகர் Ravi Mohan சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நீதிபதி GR Swaminathan முன் விசாரணைக்கு வந்தபோது நடிகர் Ravi Mohan மற்றும் ஆர்த்தி தரப்பில் பரஸ்பரம் அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க மாட்டோம் என்றும் ஏற்கனவே வெளியிட்ட பதிவுகளை நீக்கிவிடுவதாகவும் உத்தரவாதம் அளித்தனர். மேலும் இருவர் குறித்து சமூக வலைத்தளங்களில் செய்திகள் வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி இரு தரப்பினரும் அவதூறு கருத்துக்களை தெரிவிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். மேலும் ஏற்கனவே பொதுத்தளத்தில் பதிவு செய்யப்பட்ட கருத்துக்களை நீக்க வேண்டுமென அறிவுறுத்திய நீதிமன்றம் நடிகர் Ravi Mohan ஆர்த்தி குறித்த செய்திகளை வெளியிடவும் விவாதிக்கவும் சமூக வலைத்தளங்களுக்கு தடை விதித்தும் உத்தரவிட்டார்.